நித்திரியா?
இந்த படத்துக்கு
சரி வாங்க, மேடைக்கு வாங்க. பின்னுக்கார நிற்கணுமா?
இல்லை இல்லை பரவாயில்ல மட்டும்
இல்லை பலூனா? ரைட் ரைட். இல்லை ரெண்டு பாட்டை போட்டு ஆடுவோமா? இல்லையா? என்ன கையெடுத்துக்க வேண்டாம். நான் அப்பாவுக்கு சர்ப்ரைஸ் செய்ய சொல்லி போட்டு எங்கே போட்டு வாரீங்க? என்ன வேலை செய்கிறீங்க?
ஒன்றுமே இல்லை.
அப்ப என்ன வாங்கி கொடுத்து நீங்க? என்ன எத்தனை மணிக்கு விஷ் பண்ணீங்களா அப்பாவுக்கு?
இரவு பன்னெண்டு மணிக்கு.
என்னக்கா வேற ஏதோ சொல்ல போறேன்னு சொன்னீங்க. இப்போ நாங்கள் இழந்த காட்டுக்கு வந்திருக்கிறோம். ஸோ மனைவி மற்றும் பிள்ளைகள் தம்பியாக்கெல்லாம் வந்து அண்ணனுக்கு வந்து பிறந்த நாளுக்கு கிஃப்ட் தந்திருக்கணும். கண்டுபிடிக்கிறா இல்லையாண்டு வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம் வாங்க. வீட்டுக்காரர் வணக்கம். வீட்டில் ஆக்கள் இல்லையோ? யாருக்கு பிறந்த நாள்? அம்மா இது எனக்கு ப்ரோ வணக்கம், பிறந்த நாள் வாழ்த்துக்கள். Ashna சர்ப்ரைஸ்லேருந்து எம்ஜி செந்துரன் வந்திருக்கிறோம். ஸோ உங்களுக்கு நிறைய அன்பளிப்பு. நித்திரியா?
இந்த படத்துக்கு
சரி வாங்க, மேடைக்கு வாங்க. சோமா இருக்கிறீங்களா? ஸோ உங்களுக்கு வந்து இந்த பணத்தொகையும் மற்றும் இந்த ஒரு சில அன்பளிப்பு பொருட்களும் அதோட கேக்கும் கொண்டு வந்திருக்கிறோம். உங்களோட பிறந்த நாளை சிறு ஒரு அங்கமாக நாங்களும் கலந்து கொள்வதற்கு. சரி வாங்க, பக்கத்தில் வாங்க. ரைட், எத்தனையாவது பிறந்த நாள் அண்ணனுக்கு?
முப்பத்தி ஆறு.
முப்பத்தி ஆறாவது பிறந்த நாள். ரைட், முப்பத்தாறாவது பிறந்த நாளுக்கு உங்களுக்கு இந்த அன்பளிப்பு பொருட்கள் எல்லாம் தந்திருக்கணும். ஸோ யாராக இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க? பின்னுக்கார நிற்கணுமா?
இல்லை இல்லை பரவாயில்ல மட்டும்
இல்லை பலூனா? Right right. சரி, யாராக இருக்கும் இந்த அன்பளிப்பு பொருட்கள் தந்தது உங்களுக்கு?
வேறு யார்?
அவர்களெல்லாம் இல்லை.
வைஃப் தான் தந்துருப்பா.
ஆ யாரா இருக்கும்?
வைஃப் தான் கொடுத்துருப்பா, வேறு யார்?
வைஃப் தரையில்.
ம்
ஸோ உங்களுக்கு வேண்டப்பட்ட ஒரு நண்பர்கள் சைட்லேருந்து வந்திருக்குது.
அப்படி ஒரு போட மாட்டான்.
நண்பர்கள் எங்கே இருக்கணும் எல்லாரும்? இங்கே ஒருத்தரும் இல்லையா?
இல்லை கொக்கு இல்லாக்கள்
ஆ கொக்கியில் இருந்தா என் கொக்கியிலேருந்து வரக்கூடாதா? நாங்களும் யாழ்ப்பாணத்தை தான் வந்திருக்கிறோம். ஸோ இந்த பணத்தொகையும் கொடுத்து அதோட இதுலேயும் வந்து ஒரு சில இதை பாருங்கள் என்ன இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பாருங்கள். என்னவா இருக்கும் உள்ள? என்னவா இருக்கும்?
பாப்போம்.
ரைட், ஒரு அழகான மணிக்கூடு உண்டு, கை கடிகாரம்.
ம்
ரைட், என்னங்க? ஸோ அழகான மணிக்கூடு ஒன்று தந்திருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தா கண்டுபிடிச்சிட்டீங்களா? ரெண்டு இதெல்லாம் பார்த்தா கண்டுபிடிச்சிடுவீங்க.
ம்
ஸோ இதில் நிறைய பேர் கலந்து செஞ்சிருக்கணும். அப்போ யாராக இருக்கும்? என்ற எந்த நேரமும் நல்லா இன்றையிலிருந்து முப்பத்தாறு வயசுக்கு பிறகு எல்லா நேரமும் நல்லா இருக்கணும்னு தான் மணிக்கூடு தாரது. என்ன என்ன வடிவா ஓடுதா?
ம்
பிடிச்சிருக்கா? ரோலெக்ஸ். ரைட். ஸோ யாராக இருக்கும்?
ஒய்ஃபாக ஆகலாம் வேறு யாரும்.
வேற ஒருத்தரும் இல்லையா? நீங்களா தந்த? நீங்கள் அவா தெரியலையா?
இல்லை, ஒய்ஃபுண்ட் ஆகல இல்லை சேர்ந்து.
நீங்களா அம்மா? நீங்களா? இல்லை. வேறு யார்? தம்பி, அண்ணன், நண்பர்கள், அக்கா, தங்கச்சி என்று யாரும் இல்லையா? தம்பி தந்திருக்க மாட்டார் என்ன?
ஆ
வாய்ப்பு இல்லை. என்ன தங்கச்சி?
இல்லை, தங்கச்சி
தங்கச்சி இருக்கா? அக்காக்கள்? அப்போ கொக்கியில இருந்து தந்தது தானே எங்களுக்கு.
ஆக்கள்
கொக்கியில் யார் இருக்கணும் உங்களுக்கு தெரிஞ்சாக்கள்?
அதான் எங்களை இடம் வீடு.
உங்களோட கொக்கியில் வீட்டுக்காரெல்லாம் அங்கே இருக்கணும். கொக்கியில இருந்தால் வந்து நாங்கள் நாங்கள் இந்த இதெல்லாம் கொடுத்து
ம்
அலுமினிய ஃபிட்டிங் வேலை செய்கிறீங்கன்னு சொன்னவையல். அது மட்டும்தான் சொன்னவையல். அந்த காட்டில் இந்த கடையோடு இருக்கிற வீடுன்னு சொன்னவையல்.
ஆ
உங்களோட என்ன உறவுன்னு சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் வைஃபோட சைட்டுன்னு சொல்கிறீங்களே.
ம்
இந்த அவையில் எங்கள் பா பார்த்தோன்னு இருக்க போயிடும் வீடியோவில் என்னடா எங்களை சொல்லிடாம இல்லைன்னா அவையில் கவலைப்பட போயிடும். தந்தாக்கள் தந்தாக்கள் கவலைப்பட போயிடும். சரி, யாரா இருக்கும் உங்களோட சைட்டில்? நேராக இருக்கும்
இல்லை, கன்ஃபார்மாக அப்படி தான்.
அப்படி தான் கன்ஃபார்ம். அப்படி தான்டா
ஒய்ஃபுட ஆகலை அப்படி.
வைஃபுடைய ஆக்களா? சரி, வைஃபுடைய ஆக்கள் யார்?
ஒய்ஃப் இருக்காங்க, தங்கச்சி இருக்க, மகள்.
மகள். வேறு
வேறு யார் செய்ய?
வைஃப் செய்ய மாட்டாவா?
அவ செய்வா.
அவ செய்வா. வைஃபுடைய ஆக்களை தான் சொல்றீங்க.
அவ மகள் மகள் எங்க?
ஆ, மகளுங்க ஓடிட்டாவா? ஸோ உங்களுக்கு வைஃபுடைய ஆக்கெல்லாம் செஞ்சிருப்பீங்க என்ன? அண்ணன் வெக்கப்படுற கதைக்கிறீங்களே இல்லையா? நாங்கள் இங்கே கவலை ஜாலியாக கதைச்சோன்னு இருக்கிறோம்.
இல்லை இல்லை,
பிறந்த நாளைக்கு சும்மா கலகலப்பாக இருக்கணும். என்னென்ன இல்லை ரெண்டு பாட்டை போட்டு ஆடுவோமா இல்லையா? என்ன கையெடுத்துக்க வேண்டாம். ரைட், அப்போ இதுலேயே ஒன்று என்னன்னு இருக்கு பார்ப்போம். என்னண்டு என்ன குழப்பவா? என்ன மாலை வச்சு குழப்பவா? வீடியோக்குள்ளே பார்த்தோன்னு இருக்கு நம்ம அவியல் இல்லைங்களே.
பாப்போம்.
சரி பார்ப்போமா. ஓ, அப்பான் இருக்குது.
மகள்லாம்.
மகள் தானே? ரைட், சரி மகளாக இருக்கும். இதே என்ன இருக்குன்னு பார்ப்போமா? சரி, இதையும் ஓப்பன் பண்ணி பாருங்க. ரைட், அழகான ஒரு பிரேம் ஒன்று வந்திருக்கணும். யார் தந்தது இது? ரேகா. யார் அது?
ஒய்ஃப்
மனைவி. ரைட், உங்களுடைய மனைவி, உங்களுடைய மகள், அந்த அலுவல் பார்த்த உங்களுடைய மச்சால்,
மகளா.
பிராமகள். ரைட், பிராமகள். இது ஒரு ஆள் தந்தது ஸ்பெஷலாக. மணிக்கூடும் மணிக்கூடு மகள். இது ஒரு ஆள் தந்தது. இது யாருன்னு சொல்லுங்க. பத்தாயிரம் ரூபாய் பணத்தொகை வந்து தந்தது.
இது யாரா இருக்கும்?
தம்பி.
தம்பி. யாரோட தம்பி?
என்னோட
எங்கே இருக்கிறார்?
துபாயில் நினைக்கிறேன்.
துபாயில் இருக்கிற. என்ன பேர்? ஷாரு. உங்களுடைய தம்பி இந்த அன்பளிப்பை தந்திருக்கிறார்.
ம் ம்
சரியா? சந்தோஷமா? சந்தோஷமா? மகள் வராங்களா? ஆ, வர சொல்லுங்க. ஏன்னா அப்பாவுக்கு சர்ப்ரைஸ் செய்ய சொல்லி போட்டு எங்கே போட்டு வாரீங்க? ஆ வாங்க. ஒரு மகளா?
இங்கே ஒரு
ரைட். ஹாய், வணக்கம்.
ஹாய்.
என்ன செய்கிறீங்க? எங்கே போட்டு வாரீங்க?
தங்கச்சியை கூட்டிகிட்டே போகிறோம்.
என்ன ஒரு மகளாண்டா எங்கள் தங்கச்சின்றீங்க?
இல்லை, நமக்கு என்ன,
அடா அவாடா மகன் அவங்களா? ரைட் ரைட். சரி, அப்பாக்கெல்லாம் பார்த்தீங்க, நீங்கள் வர்றதுக்கு முன்னே முடிஞ்சுது சர்ப்ரைஸ் சொல்லிட்டேன் நீங்களாம் எல்லாம். ஓகேவா?
ஓகே.
ஆ சரி, அப்பாவுக்கு என்ன விஷ் பண்ணீங்க? இன்றைக்கு என்ன வாங்கி கொடுத்து நீங்கள் அப்பாவுக்கு? நீங்கள் இதில் உள்ளதை பார்ப்போம். இதில் என்ன நீங்கள் அப்பாவுக்கு வாங்கி கொடுத்த நீங்கள்?
மணிக்கூடும் கப்பும்.
கப்பும் கேக்கு.
கேக் அம்மா வாங்கினவா.
என்ன வேலை செய்கிறீங்க?
ஒன்றுமே இல்லை.
அப்ப என்ன வாங்கி கொடுத்த நீங்கள்?
அம்மா வாங்கி தந்துவா.
அப்போ அம்மாவுக்கு தானே சேரும் இந்த பரிசு. அம்மா கொடுத்த மாதிரி தானே இருக்கும்.
ஓ,
அப்புறம் நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
அம்மா வாங்கி தந்துவா எனக்கு கொடுக்க சொல்லி.
அம்மா வாங்கி தந்து நீங்கள் அங்கே கொடுத்துறீங்களா என்ன? என்ன எத்தனை மணிக்கு விஷ் பண்ணீங்களா அப்பாவுக்கு?
இரவு பன்னெண்டு மணிக்கு.
இரவு பன்னெண்டு மணிக்கு நித்திர எழும்பி விஷ் பண்ணிட்டீங்களா என்ன?
ஓ ஓ,
அப்போ எவ்வளோ பிடிக்குமா? எவ்வளோ பிடிக்கும்? ஆ கணக்க பிடிக்கும்.
கணக்கா பிடிக்கும்.
எத்தனை மணி படிக்கிறீங்க?
நாலு.
நாலாம் நல்லா படிப்பீங்களா?
ஓ ஓ ஓ,
அப்பாக்காக நல்லா படிக்கணும் என்ன? என்ன ஸோ வேற ஒன்றும் சொல்லலையா? இது யார் இருந்தேன்னு தெரியுமா?
ம், தெரியாது.
தெரியா? அதான் நிற்கணும்னு சொல்றது. பிரேமா இருந்தேன்னு தெரியுமா?
அம்மா கொடுத்தவா.
அம்மா கொடுத்தவா. அப்ப இது யாரா இருக்கும்?
சித்தா.
சித்தா. என்ன சித்தப்பா தான் கொடுத்தார் அப்பாவுக்கு. ஹாப்பியா? கேக் விட்டுமே அப்பாவுக்கு நாங்கள்.
ஓ ஓ,
ரைட். நீங்கள் உங்களுக்கு இந்த அன்பளிப்பு தந்த உங்களுடைய உறவுகள், மனைவி, பிள்ளைகள், உங்களுடைய தம்பிக்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
ரொம்ப ரொம்ப நன்றி.
ரொம்ப ரொம்ப நன்றியா. மனைவிக்கு வாங்க அக்கா, வாங்க வாங்க வாங்க.
சரி.
நீங்களும் சொல்லணும் தானே, கணவருக்கு ஒன்றும் சொல்லாமல் இவ்வளோ ரெண்டு மூணு நாள் மூன்று நாள் போன் அடிச்சு எங்களோட கடைக்கு ஓடி ஓடி எல்லாம் வந்து அவாமி வாவும் அது இதுன்னு சொல்லி புக் பண்ணிட்டு போயிட்டா எப்பயோ. ஸோ இன்றைக்கு நாலு மூணு தரம் வந்துட்டா கடைக்கு. ஒரு சாமான் தர ஒவ்வொரு சாமான் தர தர. வாங்க அக்கா வாங்க. சரி, உங்களுடைய கணவனுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க இன்றைய நாளில்? பக்கத்துல இல்லைங்க.
ஹாப்பி பர்த்டே தான் சொல்லணும்.
ஹாப்பி பர்த்டே. அவங்களா பார்த்துட்டு இருக்கிறது அம்மா.
ஆயிட்டாம்.
ரைட். கணவனுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? என்னக்கா வேற ஏதோ சொல்ல போறேன்னு சொன்னீங்க இன்றைக்கு.
ஹாப்பி பர்த்டே தான் சொல்லணும்.
நீங்கள் நான் உங்கள்கிட்ட சொல்ல மாட்டேன்னா நேரா அவருக்கு சொல்றேன்னு சொல்லி சொல்லுங்க. என்ன சொல்ல போறீங்க?
ஒன்றும் இல்லை.
என்ன ஒன்றும் இல்லை. நீங்க என்ன சொல்ல போறேன்னு நீங்களா இல்லையா? ரைட். ஸோ என்ன காரணத்துக்காக நீங்கள் இந்த சர்ப்ரைஸ் ஒன்று பண்ணணுமாண்டு அதையாச்சும் சொல்லுங்களேன். என்ன காரணம்? சும்மா ஒரு ஆசை என்ன? எவ்வளோ வைக்க அண்ணன் வைக்கப்படுறேன்னு பார்த்து அவ செய்து பிள்ளைதான் இவ்வளோ அச்சா பிள்ளை பார்த்தீங்களா? எவ்வளோ கதை சொல்லிடுது என்ன அச்சா பிள்ளை. என்ன பேர் உங்களோட?
கீர்த்திகா.
கீர்த்திகா. ஸோ எவ்வளோ அழகாக கதைக்கிறாங்க பார்த்தீங்களா? நீங்கள் ரெண்டு பேரும் கதைக்கிறீங்களா? இல்லை என்ன ஏன் கதைக்கணும்? இல்லை சொல்லுங்க, கதைக்க சொல்லி அப்பாவுக்கு சொல்ல சொல்லுங்க.
தெரியாது.
வெறும் பிறந்த நாளில் சொல்லுங்க சொல்லுங்க நீங்கள் பார்ப்போம்.
ஏதாவது சொல்லுங்க.
ஏதாவது சொல்லுங்க.
ரைட், ஓகே, வெக்கப்படினோம். ஸோ நாங்கள் கேட்க விட்டு நீங்கள் சொல்ல போறீங்களா இல்லையா? ரைட், அம்மா அப்பா, அம்மா உங்களோட அம்மா அம்மா வணக்கம். மகனுக்கு என்ன சொன்னீங்க இன்றைக்கு? எத்தனை மணிக்கு விஷ் பண்ணீங்க? மகனுக்கு எத்தனை மணிக்கு விஷ் பண்ணீங்க பிறந்த நாளுக்கு? அம்மா விளங்குதா?
ஓம் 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 விளங்குது விளங்குது.
ரைட், ம மகனுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க இன்றைய நாள்ல?
இன்றைய நாளில் எல்லாரும் சந்தோஷமா ஹாப்பியா இருக்கணுமா என்றதுதான் எங்கட ஆசை.
ரைட், வாழ்த்துக்கள் சொன்னீங்களா?
ஓம் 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 கண்டிப்பா வாழ்த்துக்கள்.
ரைட், ஓகே, சரி, அப்ப நான் கேட்க வெட்டுவோம் பாருங்க என்ன. ரைட், ஓகே, ஹலோ, இந்தாங்க.
ஆ சரி சரி.
சரி வாங்க கேட்க வெட்டுவோம். வேறு சொல்ல போறீங்களா? அம்மாக்கள் சொல்ல ஒன்றும் சொல்றீங்களா என்ன ப்ரோ? அப்போ பாட்டி ஒன்றும் இல்லையா பிறந்த நாளுக்கு?
ம்.
ஒன்றும் கதைக்கிறார் இல்லையே. இப்போ நான் கேட்க வெட்டுவோமா? வேறு எதுவும் கேட்கணுமா கணவர்கிட்ட?
இல்லை இல்லை.
இல்லையா? ரைட், வாங்க கேட்க வெட்டுவோம். சந்தோஷம் தானே அண்ணா?
யா, சந்தோஷம்.
ரைட், பாட்டு பாடல பிள்ளை அப்பாக்கு. ஹாப்பி பர்த்டே டு you பாடுங்க. Happy birthday to you, happy birthday dear அப்பா, ஹாப்பி பர்த்டே டு you.